ஹாய் ஆல், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசியா கப் 2025க்கான இந்திய ஸ்குவாட் பற்றி பேச போகிறோம். இந்த ஸ்குவாடில் யாரெல்லாம் வந்து இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோர்னமெண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆசியா கப் 2025 செப்டம்பர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது பார்த்திங்கன்னா ஃபார்மெட்டு T20 ஃபார்மெட்டில் வந்து விளையாடுறாங்க. இந்தியா தரப்பில் பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மெட்லேருந்து சம் சீனியர் பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அது யார் யார் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின். இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் பிளேயர்ஸாக இருந்தாங்க T20 ஃபார்மெட்டில். அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க வேர்ல்டு கப் முடித்ததுக்கப்புறம். அந்த சீனியர் பிளேயருடைய பிளேஸை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காக சில யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த ஸ்குவாடில் வந்து இப்போ சான்ஸ் கிடைக்கிது. அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா விளையாண்டுட்டு வராங்க. அந்த தரப்பில் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து யார் யாருக்கு இந்த ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் ஸ்குவாடே வந்து இப்போ பார்க்கலாம். இந்தியா தரப்பில் பார்த்திங்கன்னா BCCIலேருந்து வெளியிட்ட ஸ்குவாடில் வந்து ஒரு 15 பேர் வந்து இருக்காங்க. அந்த 15 பேர் யார் யாருன்னு வந்து நான் இப்போ வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ், அவர் தான் வந்து இந்த T20 ஆசிய கப்புக்கு வந்து கேப்டனாக வந்து இருக்கார். அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து வைஸ் கேப்டனாக வந்து இருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா 15 பேர் கொண்ட ஸ்குவாடில் வந்து சம் யங்ஸ்டர்ஸ் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே இவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா வந்து யங்ஸ்டர்ஸாக வந்து, அதுக்கப்புறம் ரிங்கு சிங், ஹர்ஷித் ராணா இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ஸ் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாடில் வந்து சீனியர் பிளேயர்ஸாக வந்து ஹார்திக் பாண்டியா, ஜஸ்பிரித் பும்ரா இவங்க எல்லாருமே வந்து இருக்காங்க. குல்தீப் யாதவ் வந்து ஹர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லாமே வந்து லாஸ்ட்டு ஸ்குவாடில் இருந்து அப்படியே வந்து கண்டினியூ ஆகுறாங்க. ஹர்ஷ்தீப் சிங், ஜித்தேஷ் சர்மா, சஞ்சு சாம்சன் இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்குவாடில் வந்து இடம் பெற்றிருக்காங்க. சிவம் தூபே அந்த அக்ஷர் பட்டேல் இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா bowling allrounder. Hardik Pandya bowling ஆல்ரவுண்டராக வந்திருக்காரு.
வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஆசியா 2025 இந்தியா ஸ்குவாடில் வந்து இடம் பெற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர். இது வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வருண் சக்கரவர்த்தியை சூஸ் பண்ணது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்குவாடில் மிஸ் ஆகிற ஒரு சில பிளேயர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், யுஸ்வேந்தர் சகல் இவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகுறாங்க. யுஸ்வேந்தர் சகல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து இந்தியா ஸ்குவாட்லேயே வந்து அவர் எடுக்கிறதில்ல. அவர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். அவர் ஒரு சில டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து விளாண்டுட்டுருக்காரு இப்போதைக்கு. அது மட்டும் இல்லாமல் IPL மட்டும்தான் அவர் வந்து விளையாடுறாரு. KL ராகுல் அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஃபார்மில் கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்காங்க. பட் அவங்கள எடுக்காதது வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஸ்ரேயாஸ் ஐயர் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த IPLல வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து 11 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஃபைனலுக்கு கூப்பிட்டு வந்தார். ஒரு சிறந்த கேப்டன்ஷிப் பண்ணி அந்த டீம் வந்து ஃபைனலுக்கு கூப்பிட்டு வந்தார். இருந்தாலும் அவர் வந்து T20 ஸ்குவாடில் இடம்பெறாதது ரசிகர்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தை வந்து இருக்குது. BCCI தரப்புலேருந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தாங்க.
அதாவது ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா தான் விளையாடுறாரு, அவரு வந்து அவரை வந்து எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுறதுன்னு வந்து தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அவரை வந்து ஓடிஐக்கு வந்து புஷ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. அது எந்தளவுக்கு உண்மைன்னு வந்து தெரில. இந்த ஸ்குவாடில் உங்களுக்கு வந்து யார் யார் இடம் பெற்றிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது இந்த ஸ்குவாடில் பார்த்திங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. T20 format வந்து இப்போது பூஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு வந்து டீம் இந்தியாவை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஏசியா கப் மூலிமா வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்குவாடு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு ஸ்குவாடாக தான் இருக்குது. சம் சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, மிட் லெவலில் இருக்கிற பிளேயர்ஸும் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஏசியா கப் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா பிளேயர்ஸுமே வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியான பிளேயர்ஸாக தான் வந்து எடுத்திருக்காங்க. ஹர்ஷித் ராணா மட்டும் வந்து அவருடைய இன்டர்நேஷ்னல் பெர்ஃபார்மன்ஸ் ஓகே, பட் டொமஸ்டிக்கில் அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா அவரை ஸ்குவாடில் வந்து எடுத்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்தியா கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து 2025 and 2024 2025 contract central contract list படி வந்து இந்த ஸ்குவாட் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஹர்ஷித் ராணா சென்ட்ரல் கான்ட்ராக்டில் வந்து இருக்கார், அதனால் வந்து அவர் எடுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மேட்ச்ல பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு, அதனால் ஹர்ஷித் ராணா எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.